ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 45. காலை நேரம். வீட்டிற்கு வந்த கதிரவன் குளித்து உடைமாற்றி தனக்கும் அப்பாவுக்கும் தேவையானதை எடுத்துக்கொண்டு கிளம்பும் போது அவன் வந்ததை பார்த்த ஆதித்யா ஹாலில் அவனுக்காக காத்திருந்தான். மாமா எப்படி இருக்கார் என்றவன் கேட்க, ஹார்ட் அட்டாக் ரெண்டாவது முறை. முதல் முறை கயல் காணாமல் போனப்ப நான் அவளை தேடி போய்விட்டேன். ராத்திரி அப்போ வந்திருக்கு போல. அவருக்கு அது தெரியலை. அவருக்கு தெரியலையா, இல்லை சொல்ல வேண்டாம்னு இருந்துட்டாரா அப்படின்னு தெரியலை. இப்போ ரெண்டாவது முறை ரொம்ப சிவியராக இருக்குன்னு டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள் என்றவன் வேறு எதுவும் பேசாமல் போய்விட்டான். இப்போது ஆதித்யாவிற்கு குற்ற உணர்வாக இருந்தது. அன்று கயலை அப்படி கூட்டி போயிருக்க கூடாதோ, அதுதான் மாமாவிற்கு அட்டாக் வர காரணம் என்று நினைத்தவன் கயலை கூட்டிக் கொண்டு மருத்துவமனைக்கு வந்தான். ஆனால் அவரை பார்க்க யாரையும் அனுமதிக்கலை. ஆனால் ஆதித்யா கேட்டால் மறுப்பார்களா என்ன? அவன் மனைவியை அழைத்து கொண்டு போய் பார்த்தான். கயல் அவரை கண்டு அப்பா என்று அழுக அவளை அடக்கியவன் இறுகிய குரலில், இது ஐசியு, வாய மூடு என்று அதட்டி கூட்டி வந்து விட்டான். வெளியே வந்தவர்களை பார்த்த கதிரவன், உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்காக எல்லாரும் உங்கள் இஷ்டப்படி நடக்கலாம். பாவம் என் அப்பா, போதும். அவருக்கு நீங்கள் கொடுத்த தண்டனை எல்லாம் போதும். இனி நீங்கள் இங்கே உங்கள் மனைவியோடு வராதீங்க. இங்கே மட்டுமில்லை, இனி உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. தேவையில்லாமல் உங்கள் மனைவி என் அப்பாவிற்கு முன்னாடி வந்து அவருக்கு ஊசலாடிக்கிட்டு இருக்கோம். அவரோட அந்த உசுரையும் எடுத்துடாதீங்க ப்ளீஸ். நான் அனாதையாக நின்றுடுவேன். நானும் என் அப்பாவும் எங்கள் வேலையைத்தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த வேலையை ரிசைன் பண்ணுறோம். தயவு செய்து இங்கே வராதீங்க. யார் மனசும் நோகும்படி பேசி எனக்கு பழக்கம் இல்லை. அப்படி ஒரு நிலைக்கு என்னை தள்ளிடாதீங்க என்றவன் போய்விட்டான். கயல் அழுது கொண்டே வீடு வந்தாள். கயல், மாமாவுக்கு உடம்பு சரியில்லை என்ற வேதனையில் உன் அண்ணன் பேசுகிறான். மாமாவுக்கு ஒன்றும் ஆகாது. டாக்டர் நமக்கு வேண்டியவர் தான். டெய்லி ஒரு முறை அவர் நம்மக்கிட்ட அவரை பற்றி சொல்லிவிடுவார், சொல்ல சொல்லி இருக்கேன் என்றான். கயல் ஆராவிடம் நடந்ததை சொல்ல ஆரா மனமுடைந்து போனாள். சீராளன் பாசமானவர். தன் மகள் வேறு ஆரா வேறு என்றெல்லாம் நினைக்க தெரியாத மனிதர். இப்போ நான் அங்கே இருந்தால் அத்தானுக்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்தவள் உடனே இந்தியா கிளம்பினாள். அன்று பகலில் டாக்டரிடம், அப்பாவை பார்த்துக்குங்க டாக்டர், எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது. எதுவாக இருந்தாலும் எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க, வந்துடுவேன் என்றவன் காவல் நிலையத்திற்கு வந்து இன்ஸ்பெக்டரிடம் கேட்டான். அவங்களை அதிகாரிகள் என்கொயரி பண்ண வேற இடத்திற்கு கூட்டி போயிருக்காங்க சார் என்றார். எங்கே என்று கேட்டதற்கு அவர் மறுத்துவிட்டார். ப்ளீஸ் சொல்லுங்க சார் என்று கெஞ்சி ஒரு வழியாக அங்கே சென்று அதிகாரிகளிடம் தன் அப்பாவின் உடல்நிலையை சொல்லி நான் பார்த்துட்டு மட்டும் போயிடறேன் என்று கெஞ்சி கூத்தாடி அனுமதி வாங்கி சென்று பார்த்தான். இருவரையும் தனித்தனியாக வைத்திருந்தார்கள். இரு பெண்களும் மிகவும் ஓய்ந்து தெரிந்தார்கள். பாக்கியாவை பார்த்த கதிரவன், அம்மா உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா, ஏன் இவ்வளவு டயர்டாக இருக்கீங்க என்றான். அப்பா எப்படி இருக்கார் என்று பாக்கியா கேட்க அவ்வளவுதான், அழுதே விட்டான் கதிரவன். அவன் அழுகையை கண்ட ஆஷா, ஐயோ அண்ணா, அப்பா நல்லா இருக்கார் தானே என்று பதட்டமாக கேட்க அவன் அப்பாவை பற்றியும் வக்கீல்கள் யாரும் ஆதித்யாவிற்கு எதிராக வர விரும்பலை என்றும் அப்பா ஆபத்தான கட்டத்தை தாண்டிய பிறகு நான் திரும்ப முயற்சி பண்ணி உங்களை எப்படியாவது வெளியே கொண்டு வந்து விடுவேன், அதுவரை பொறுமையாக இருங்க, பயப்படாதீங்க, நான் இருக்கேன் என்றான் தைரியம் சொல்ல. ஆனால் சீராளனுக்கு ஹார்ட் அட்டாக் என்றதும் அதிர்ந்து நின்றதுதான் பாக்கியா. கதிரவன் பேசிய எதுவும் அவர் காதில் விழுகவே இல்லை. அவளுக்கு சொத்து அந்தஸ்து மேலே ஆசைதான். ஆனால் சீராளனிடம்தானே முதலில் ஆசைப்பட்டாள். இப்ப கயல் ஆதித்யாவை கல்யாணம் பண்ணி கொண்டாள் என்ற கோபத்தில் அவரை வாய்க்கு வந்தபடி பேசி இருந்தாலும் அவர் மீதான காதல் அப்படியே தானே இருக்கு. கோபம் காதலை பாசி போல் மூடியிருந்தாலும் காற்றடித்தால் விலகத்தானே செய்யும். அம்மா அம்மா என்று ஒழுக்கியும் பாக்கியா எங்கோ வெறித்து கொண்டு இருக்க, நீ போயிட்டு சீக்கிரம் எங்களை வெளியே கொண்டு வாண்ணா, அம்மா அப்படி பண்ணினது தப்பு தப்பு தான், குற்றத்தை ஒத்துக்கிட்டா விட்டுருவாங்கல்ல என்றாள் விவரம் இல்லாமல். அவனுக்கு ஆஷாவை பார்த்து பாவமாக இருந்தது. கயல் கிராமத்தில் இருக்கும்போது நல்ல தைரியமாக இருக்கும் பெண், உலக அனுபவம் உண்டு அவளுக்கு. ஆஷா அப்படி இல்லை. அவளுக்கு தெரிந்தது எல்லாம் தோழிகள், ஷாப்பிங், மேக்கப், ஜாலியாக தோழிகளுடன் ஊர் சுற்றுவது. இதை தவிர அவளுக்கு வேறு எதுவும் தெரியாது. பாக்கியாவின் வளர்ப்பு, அதனால் பட்டென்று யாரையும் மதிக்காமல் பேசுவாள். கயலை தவிர வேறு யாரிடமும் பகைமை பாராட்டியது இல்லை. கதிரவனைப் போலவே அவளும் அம்மா சொன்னால் கேட்கும் ரகம். அப்பா என்றால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். விவரம் இல்லாத இவளை இந்த அம்மா இந்த சிக்கலில் இழுத்து விட்டு விட்டாரே என்ற கோபம் வந்தது அவனுக்கு. தங்கையிடம் விடைபெற்று சீக்கிரமாக திரும்பினான். மருத்துவமனையில் அவன் இருந்தான். அன்று இரவுதான் சீராளன் அபாய கட்டத்தை தாண்டினார். கண்விழித்து விட்டார். கதிரவன் அப்பாவிற்கு ஒரு ரூம் எடுத்து அதில்தான் தங்கி இருந்தான். மறுநாள் காலை கதிரவனை மறுநாள் காலை சீராளனை அறைக்கு மாற்றினார்கள். அவர் தூங்கிய போது ஆரா அங்கே வந்தாள். அவளை கண்டதும் ஒரு நொடி அதிர்ந்தவன் அப்பாவை பார்க்க அவர் நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தார். வெளியே வா என்று சைகை காட்டியவன் பார்க்கிங் பகுதிக்கு சென்றான். அவளும் உடன் வந்தாள். சொல்லுங்க மேடம், நீங்கள் எதுக்காக வந்தீங்க? நான் தான் என் அப்பாவுக்கும் எனக்கும் ரிசைனிங் லெட்டர் அனுப்பிட்டேனே, அப்புறம் ஏன் வந்தீங்க என்றான். அவன் பேச்சை கேட்டு அதிர்ந்து போனாள் ஆரா. அத்தான் தன்னிடம் கோபப்படுவார் என்று அவளுக்கு தெரியும். ஆனாலும் இந்த அளவு வெறுப்பு இருக்கும் என்று நினைக்கலை. அத்தான் என்று அவள் ஏதோ சொல்ல வர, சாரி மேடம், நான் உங்கள் வீட்டில் சின்ன வயசில் இருந்திருக்கேன். அப்போ உங்களை அந்த வீட்டு பொண்ணாக தான் நான் நினச்சேன். இடையில கொஞ்சம் என் புத்தி தடுமாறி போச்சு. சாரி, அதுக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் என் புத்தியை உங்கள் அண்ணன் நல்லா தெளிய வச்சிட்டாரு. யாரையும் நம்பக்கூடாது, எந்த உறவிலும் ஏமாற்றம் இருக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. கொஞ்ச நாள் என்றாலும் கூட நான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறேனே, எனக்கு நம்பிக்கை துரோகம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு யார் முகத்தையும் யார் முகத்தையும் பார்த்து யார் மனதையும் புண்படுத்தும்படி பேச தெரியாதுங்க. இப்போ நீங்கள் என் அப்பா முன்னால் வந்தால் அவருக்கு வேதனை தான் வரும். ஒரு பொண்ணு பழைய ஞாபகம் இல்லாமல் யாரோ ஒருத்தன் பேச்சை கேட்டு அவரை ஏமாத்திட்டு போயிட்டா. இன்னொரு பெண்ணு ஜெயிலில் இருக்கிறா. பெத்த மனசு எத்தனை வேதனைப்படும். நீங்கள் நல்லா இருக்கீங்க, சந்தோஷம்தான். ஆனாலும் உங்களை பார்த்தா அவர் பொண்ணுங்களை நினச்சி வேதனைப்படுவார். உங்கள் அண்ணன் கிட்ட சொன்னதைத்தான் உங்ககிட்டையும் சொல்கிறேன். உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த காலத்திலும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. ப்ளீஸ் இனி அப்பாவை பார்க்க வராதீங்க. யாரும் அவரை நிம்மதியாக இருக்க எல்லாரும் அவரை நிம்மதியாக இருக்க விடுங்க என்றான். மறு நிமிடம் அந்த இடத்தை விட்டு போய்விட்டாள் ஆரா. அழுது கொண்டே தான் வீடு வந்தாள். உங்களையும் வர வேண்டாம்னு அண்ணா சொல்லிட்டாங்களா என்று கேட்ட கயலை கட்டிக்கொண்டு கதறிவிட்டாள் ஆரா. அவளுக்கு புரிந்துவிட்டது தன் காதல் இனி அவ்வளவுதான் என்று. தன் தங்கையின் அழுகையைக் கண்ட ஆதித்யாவிற்கும் கோபம் வந்தது. தன் தங்கையை வைத்துத்தான் எல்லாரும் என்னிடம் விளையாடுறாங்க என்று அவனுக்கு தெரியலை. அவன் தங்கையை அவனுக்கே தெரியாமல் தான் கல்யாணம் பண்ணி கொண்டான். இது எவ்வளவு பெரிய துரோகம்! அப்பா ஓரளவு அன்று பேசினார். ஆஷா என்றுதான் கேட்டார். நிலைமையை சொன்னான். ஆதித்யாவின் பணபலம் அப்படி என்றார்.
சரி, நான் போய் வக்கீல் தேடுறேன், நீங்கள் அமைதியாக தூங்குங்க என்றவன் தந்தைக்கு தனி நர்ஸ் போட்டுவிட்டு கிளம்பிவிட்டான். அவன் வக்கீல் தேடும் முன் தங்கையை சந்திக்க சென்றபோதுதான் தெரிந்தது, அவன் வந்து சென்ற இரவு பாக்கியாவிற்கு பிரஷர் ஏறி மயங்கிவிட்டார். அரசு மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள் என்று அங்கே ஓடினான். அங்கே யாருமற்று கிடந்தார் பாக்கியா. விசாரணையில் இருப்பவர் என்பதால் அவருக்கு தனி அறை, அவ்வளவுதான். கூட ஒரு பெண் காவலர். அவன் சென்றபோது பாக்கியா தூங்கிக் கொண்டிருந்தார். டாக்டரை பார்க்க போனான். அப்போதுதான் தெரிந்தது பாக்கியாவிற்கு உயர் இரத்த அழுத்தத்தால் பக்கவாதம் வந்துவிட்டது. பேச்சும் குளறிவிட்டது. அவரால் எழுந்து நடமாட முடியலை. இதை கேட்டதும் அதிர்ந்து போனான் கதிரவன். இது என்ன கொடுமை, பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும் என்பார்களே, அப்படி என் குடும்பத்தை ஏன் இப்படி போட்டு ஆட்டுகிறது என்று நினைத்தவன் பாக்கியாவை போய் பார்த்தான். கண் விழித்து இருந்தார். அவனை கண்டதும் எதுவும் பேச முடியலை. ஏதோ பேச முயற்சி செய்து குளறினார். கதிரவன் அழுது விட்டான். அவர் கைப்பிடித்து, கவலைப்படாதீங்கம்மா, முதலில் வக்கீலை பார்த்து பேசி உங்களை வெளியே கொண்டு வர்றேன், அதன் பிறகு உங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் என்றான். ஒரு கையும் காலும் செயல்படலை. அவர் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் சரியா போயிடும் என்று அவரை தேற்றியவன் தங்கையை பார்க்க கிளம்பினான். அங்கே இந்த 3 நாளில் ஆஷா அரை உயிராய் இருந்தாள். அம்மாவிற்கு இப்படி வந்துவிட்டது, இனி என்ன பண்றது என்று புரியாமல் அழுது கரைந்தாள். பயம் அவளை பிடித்து ஆட்டியது. அந்த நேரம் கெஞ்சி கூத்தாடி அனுமதி வாங்கி கதிரவன் தங்கையை பார்த்தான். அண்ணா என்று கட்டிக்கொண்டு அழுதாள். அவளை தேற்றியவன், முதலில் இந்த சிக்கலில் இருந்து வெளியே போகலாம், பிறகு அம்மாவிற்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் என்றான். சற்று தேறியவள், அண்ணா, வீட்டில் அம்மாவோட பீரோவில் ஒரு ரெட் கலர் பேக் இருக்கும், அதற்குள் ஆராவின் அம்மாவோட நகைகள் இருக்கு என்றாள்.